அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இது தார் ரோடு பேஸ் மட்டுமே பார்த்தோம்னா 300 அடி இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான சமக்கமான இடம் தான். நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. நீர்பிடிப்பான பகுதியும் கூட நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதிங்க. இந்த இடத்தோட அளவுன்னு பார்த்தோம்னா மொத்தம் 15 ஏக்கர் இருக்குங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டு 15,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க, விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான இடம் தான். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமுங்க. இந்த இடம் பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி தரோம். லீகெல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. பண்ணை அமைப்பதற்கோ தோட்டம் அமைப்பதற்கு ஏற்ற இடமுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா எரியோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. கரூர் பைபாஸ்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.